வாழ்க்கை எனும் முரணியக்கம் அந்த காணொளியில் நாம் எப்படி நம்ம ஒருவர் ஒருவர் ஈடு செஞ்சு முழுமை செய்கிறோன்னு விளக்கியிருப்பேன். உண்மையிலே நாம் நினைக்கிற மாதிரி நம்ம எளிய மனிதர்கள் கிடையாது. நம்ம எளிய மனிதர்கள் தான், இருந்தாலும் நம்முடைய பார்வை கோணங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கையை நாம் அணுகும் விதத்தில் வேறு யாரும் அணுக முடியாது. நாம் புரிந்து கொள்ளும் விதத்தில் வேறு யாருமே புரிந்து கொள்ள முடியாது. ஸோ நமக்கு என்ன தெரியுமோ அது எவ்வளோ கொஞ்சமாக இருந்தாலும் அதை நாம் வெளிப்படுத்தும் போது நாம் வாழ்க்கையை எங்கேயோ ஒரு ஃபுல்ஃபில் பண்ணுறோம். நாம் அதை பண்ணலைன்னா வாழ்க்கை வந்து முழுமை அடையாது. அதுக்காக தான் நம்ம உயிரோடு இருக்கோம். அதை நான் விரிவாகவே அதில் பேசியிருக்கேன். இப்போ சமீபத்தில் ஒரு எனக்கு வந்த எதிர்வினை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. அவங்க ரொம்ப நுட்பமாக என்னுடைய வார்த்தைகளை கவனித்து நான் எங்கெங்கெல்லாம் எண்ணம், எண்ணுதல் இப்படிலாம் சொல்கிறேனோ அப்போல்லாம் அவங்க நம்பர்ஸு எண்களை குறிப்பதாக கருதினார் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது அந்த பார்வை. எண்ணங்களுக்கும் நம்பர்ஸுக்கும் எண்களுக்கும் என்ன சம்மந்தம்? எண்ணி சொல்வது இல்லையா, கணக்காக நடந்து கொள்வது, கணக்கிட்டு பேசுவது. யோசிச்சு பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அவங்க சொன்னது. அதுவும் என் பெயருங்கும்போது I am being counted, நானும் ஒரு மனிதனாக கருத்தில் கொள்ளப்படுகிறேன், கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறேன் அப்படிங்கிற புரிதல் வருது. அதெல்லாம் ரொம்ப எனக்கு ஒரு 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 புல்லரிப்பை தந்துச்சு, ஒரு பரவசத்தை தந்துச்சு. ஏன்னா அது இதுதான் சொல்கிறேன், இப்படி தான் வந்து நம்ம உள்ளுணர்வு செயல்படும். இதெல்லாம் சிந்தனை மூலமாக ஒருவர் அடைய முடியாது. ஒன்று திடீர்னு கேட்கும்போது நான் மனசில் ஒரு ஸ்பார்க் எழும், அடா இப்படி அப்படின்ட்டு. இப்போ நிறைய சிலர் இன்னொருவர் வந்து குறிப்பிடுவார், ஒரு சில அந்த நிமிடம் நொடி அந்த இடம் நல்லா இருந்ததுங்கிற மாதிரி ஏதாவது குறிப்பிட்டிருப்பார். அதுக்கப்புறம் தான் நானே போய் கவனிப்பேன் என்ன பேசியிருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது இதெல்லாம் கேட்கும்போது பார்க்கும்போது. ஏன்னா நான் வந்து ஒரு ஃப்ளோவில் பேசுகிறேன். எனக்கு பேசும்போது ரொம்ப திருப்தியாக தான் நான் பேசுகிறேன். நான் எனக்கு திருப்தி இல்லாமல் எதையுமே பேசுவது கிடையாது. அதை இன்னொருவர் வந்து வேறு கோணத்தில் பார்க்கும்போது, அதை வேறு திசையில் எடுத்து செல்லும்போது அந்த சொல் வளருது, அந்த சிந்தனை வளருது இல்லையா? இதுதான் வாழ்க்கை. ஒரு மரம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பூமியில் வந்து உயிர்கள் இப்படி தான் வளருது. எதுவுமே வந்து திட்டம் போட்டு ரோடு போட்டு வாழ்கிறது கிடையாது மனிதனை போல. தன்னியல்பாக ஒரு விதை எங்கேயோ போய் விழும், அது வளரும், அங்கிருந்து பல்லாயிரக்கணக்கான விதைகள் முளைச்சி எங்கேயோ பரவும். ஸோ இப்படி தான் உண்மையிலேயே சிந்தனைகள் வளரும், புரிதல் கூடும். இதுக்கெல்லாம் திட்டம் போட்டு செயல்படணுங்கிற அவசியமே கிடையாது. எளி எளிய மனிதர்கள் நாமளே செய்ய முடியும்.
உண்மையிலே நான் அத தான் விரும்புறேன். அத தான் நான் எதிர்பார்க்கிறேன். அதனால தான் எவ்வளோ எளிமையா பேச முடியுமோ அவ்வளோ எளிமையா பேசுறேன். அறிவை கொண்டு யாரையும் தடைப்படுத்தக்கூடாதுன்னு முயற்சிக்கிறேன். நான் முதல்ல ஒரு அறிவிச்சித்தனமா பேசினேன், எனக்கே தெரியும் அது. ஸோ இப்போ வந்து ரொம்ப சக சரளமாக இயல்பாக பேசுகிறது ரொம்ப பேசுவதே எனக்கு நிறைவாக இருக்குது. அப்போ இப்போ இந்த மாதிரியான புரிதல்கள் வந்து ரொம்ப எனக்கு சுவாரஸ்யத்தையே தருது. அதனால தான் நிறைய பேசணும், நிறைய காணொளிகளை உருவாக்கணுங்கிற ஆர்வம் எழுது. இதில் அவர் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அதை பற்றி கொஞ்சம் விரிவாக பேசணும். ஏன்னா பல இடங்களில் வந்து நான் சொல்லியிருக்கேன், பேச்சு ரொம்ப முக்கியம்ட்டு. மொழி வந்து அடிப்படை வந்து உணர்வுகளை பரிமாறிக்கொள்வது. ஐயோன்னு கத்துற ஒரு உணர்ச்சியை வந்து நீங்கள் வேற எந்த வார்த்தையிலும் வெளிப்படுத்த முடியாது. அம்மான்னு வயிற்று வலியில் கத்துறத நீங்கள் அம்மானா எப்படி வேணாலும் ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம் இல்லையா? ஆனால் ஒரு வயிற்று வலியில் கத்துறதுக்கும் ஒரு சாதாரணமாக அம்மான்னு ஒரு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்போ அதுதான் அந்த பேச்சு மொழியோட அழகு. ஏன்னா நம்ம மனித குரல் வந்து தனித்துவம் மிக்கது. ஒவ்வொருவருடைய குரலும் ஒரு கைரேகை போல ஒவ்வொருவருக்கும் தனித்துவமானது. அது மொழியோட சேர்ந்து வரும்போது அது ஒரு மேஜிக் அது. ஏன்னா மொழிங்கிறது என்ன? மூச்சு தான். மூச்சை நம்ம வெளிவிடும்போது வெறுமனை வெளிவிடாமல் ஒரு ஒலி குறிப்பாக வெளியிடுறோம், அதுதான் மொழி. மூச்சுங்கிறது ஒரு எனர்ஜி வெளி வெளியீடு தான் அது. ஸோ மொழியும் ஒரு எனர்ஜி தான். இப்போ மொழியோட அடிப்படை வந்து உணர்ச்சிகளை பரிமாறிக்கொள்வது. அதுக்கு தான் முதல்ல வந்துச்சு. அப்புறம் அது வந்து நம்ம நம்ம பரிணாம ரீதியாக வளர வளர அது தகவல்களாக மாற தொடங்குச்சு. இப்போ ஒரு குயில் கத்துது அப்படின்னா அது வந்து தன்னோட இருப்பை அது வெளிக்காட்டுது, வேற ஒன்றுமே செய்யலை. நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு, அவ்வளோதான். உடனே பதிலுக்கு ஒரு குயில் கத்தும் வேற எங்கே இருந்தாவது, நான் இங்கே இருக்கேன். வேற ஒன்றுமே அதுக்கு பகிர்ந்து கொள்வது கிடையாது. அது வந்து ஒரு அவ்வளோ அழகான விஷயம் ஒரு மொழிங்கிறது, ஒரு குரலும். இப்போ நம்ம என்ன ஆக்கிட்டோம்னா மொழியை வந்து வெறும் தகவல் பரிமாற்றத்துக்கு ஆக்கிட்டோம். இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் அதில் பாஸ் பண்ணுறோம். டெல்லி வந்து இந்தியாவின் தலைநகர் அப்படின்னா அதில் உணர்ச்சியே கிடையாது. அப்படி தான் நம்ம மொழியை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதுதான் அறிவுன்னு சொல்கிறோம். இப்போது அதனால தான் நான் பேச்சு மொழிக்கு பல இடங்களில் முக்கியத்துவம் கொடுத்து நான் பேச தொடங்குனது அதுதான் ஒரு காரணம். ஏன்னா இது எழுத்தில் நான் எழுதுனேன் அப்படின்னா அதில் வெளிப்படும் உணர்ச்சிகள் வேறு மாதிரி இருக்கும். பேச்சில் நீங்கள் அதை கவனிக்கலாம். என்னோட குரல், அதில் இருக்கும் அமைதி, அந்த ஆழம், அந்த தெளிவு எல்லாத்தையுமே உங்களால் கவனிக்க முடியும்.
எழுத்துல அதெல்லாம் போயிடும். அதை ஆங்கிலத்தில் டிரான்ஸ்கிரிப்ஷன் எஃபெக்ட்னு சொல்கிறாங்க. இப்போ எழுத்தில் நம்ம வாசிக்கிறது வெறும் இன்ஃபர்மேஷன் தான், அறிவு மட்டும்தான். அதில் அறிவுக்கும் உணர்ச்சிக்கும் பெரிய இடைவெளி இருக்குது. அதே சமயம் ஒரு நாகரிகம் வளரும்போது பேச்சு மொழி வந்து எழுத்து மொழி ஆகும். ஏன்னா நாகரிகங்கிறதே நினைவுகளை அடிப்படையாக கொண்டது. இப்போ நினைவுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே நம்ம கடந்த காலத்தை பற்றி தெரியும். எவ்வளோ தூரம் தெரியும்? ரெண்டு வயசு மூணு வயசு வரைக்கும் மேக்ஸிமம் போனோம். அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ ஒரு நம்முடைய வாழ்க்கை அவ்வளவுதான். அப்போ ஒரு நாகரிகத்தில் வந்து பேச்சு மொழி மாத்திரம் இருந்ததுன்னா அதனுடைய கடந்த காலம் வந்து ஒரு ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறைக்கு தான் மேலே இருக்காது. அதற்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கதை தான் தான் இருக்கும். இப்போ தொன்மங்கள் நம்ம எல்லா மரபுலையுமே இருக்குது. ராமாயணம், மகாபாரதம், இலியட், ஒடிசி இவையெல்லாம் வந்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நாடகங்களாக நடிக்கப்பட்டு பேசப்பட்டு நினைவு கொள்ளப்படுகின்றன. இப்போ கதைகள் அப்படி வந்து காலத்தை கடந்து இருக்கும். ஆனால் ஃபேக்ட்டு, தரவுகள் அது வந்து காலத்தை கடந்து இருக்காது. ஏன்னா அது வந்து ஃபேக்டை வந்து நினைவு வச்சுக்கொள்ள முடியாது. நினைவு வைத்துக் கொள்வதற்காக தான் தரவுகள் உருவாக்க கதைகள் உருவாக்கப்படுகின்றன. நான் ஒரு ஆசிரியரை பற்றி வாசித்த போது அவர் சொல்லியிருப்பாங்க, அவர் சின்ன வயசுல இருந்தபோது அவருடைய ஆசிரியர் வந்து அவருக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்க அப்படின்ட்டு. இப்போ எவரெஸ்டோட உயரம் என்னன்னா அது எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு அடிகள். ஸோ அது அல்லது மீட்டராக கூட இருக்கலாம், சரியா தெரியல. பட் அது வந்து எப்படி ஒருத்தர் நினைவு வைத்துக்கொள்ள முடியும்? எட்டு எட்டு நாலு எட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? அப்போ அவர் சொன்னார், அவரோட வாத்தியார் வந்து அவருக்கு ஒரு பாட்டாக சொல்லுவாங்களாமா. எப்படின்னா எட்டு எட்டா நாலு எட்டு வச்சா எவரெஸ்ட்டை போ போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லுவார் அப்படின்னு சொல்லி ஞாபகப்படுத்தி சொன்னார். இது ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்குல்ல, எட்டு எட்டு நாலு எட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு பதுவாக இந்த மாதிரி ஒரு ரைமிங்காக சொன்னோம்னா நினைவு வைத்துக் கொள்வது எளிதாக இருக்கும். ஆனால் அப்படி எவ்வளோ நாம் விஷயங்களை நம்ம நினைவு வைத்துக் கொள்ள முடியும்? எல்லாத்தையுமே அப்படி மாற்ற முடியுமா? ஸோ ஒரு கட்டத்தில் வந்து நாகரிகம் வளரும்போது, ஒரு பண்பாடு உருவாகும் போது பேச்சு மொழி போதாமல் போயிடும். அப்போ எழுத்து கண்டிப்பாக வேணும். அப்போ எழுத்து வந்து காலத்தை கடந்து இருக்கும், தலைமுறைகளை கடந்து நிற்கும். பேச்சு மொழியில் ஒருத்தர் பொய் சொல்லலாம், எழுத்தில் பொய் சொல்ல முடியாது. இன்றைக்கி எழுத்துலேயும் பொய் சொல்கிறாங்க, பட் இயல்பாக பே எழுத்தில் பொய் சொல்ல முடியாது. அப்போது அந்த எழுத்து மொழிங்கிறது ஒரு ஒரு மனிதனை கடந்து அவன் வாழ்நாளை கடந்து எதிர்வரும் சந்ததியினருக்கும் அது பயன்படும்.
இப்போ அது அது வந்து ஒரு நாகரிகத்தோட ஒரு முக்கியமான ஒரு இது. பல நாகரிகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அ எழுத்து மொழியே இல்லாதனால அழிஞ்சு போயிருக்கு. அழிஞ்சு போகும் நிலையில எவ்வளவோ மொழிகள் இருக்கு இப்பவும். ஒரு நல்ல உதாரணமா எனக்கு தோன்றது இன்கா மரபு. அது வந்து ஸ்பானியர்களால் முழுவதுமாக ஆல் ஆல்மோஸ்ட் அழி அழித்தொழிக்கப்பட்டது. இப்போ அதில மிஞ்சின தலைமுறையினர் இன்னும் இருக்காங்க. இப்போ அவங்க வந்து அந்த த- நாகரிகத்த மீட்டெடுக்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா அவங்ககிட்ட எழுத்து கிடையாது. வெறும் பேச்சு மொழி தான் இருக்கு. ஸோ நான் ஒரு வழியா அந்த பேச்சு மொழியை கொச்சுவா, அவங்க பலரும் பேசுவது கொச்சுவா மொழி. அத ம- எப்படியோ கடைப்பிடிச்சிட்டு வராங்க. கிட்டத்தட்ட பத்து லட்சம் பக்கம் இருப்பாங்கன்னு அவங்க அ, ஒரு கணக்கெடுப்பு சொல்லுது. அப்போ அதே சமயம் அவங்க மொழியில நிறைய ஸ்பானிஷ் வார்த்தைகளும் கலந்திருக்கு. ஸோ கொச்சுவாங்கிறது அந்த ஒரிஜினல் மொழியும் ஸ்பானிஷும் கலந்து ஒரு மாதிரி பேசப்படுது இப்போ. அதுக்கு வந்து ஆங்கில எழுத்துருக்களெல்லாம் உருவாக்கி இப்போ அதை மீட்டெடுத்துட்டாங்க. மீட்டெடுத்துக்கிட்டு இருக்காங்க இன்னும். இப்படி பல மொழிகள் இப்போ மீட்டெடுக்கப்படுது. ஏன்னா எழுத்து இல்லைன்னா இன்னொரு ஒருத்தர் வந்து அந்நிய மனிதர் மொழியை கற்றுக்கொள்ள முடியாது. ஸோ இது ஒரு நாகரிகத்தின் ஒரு தேவை எழுத்துங்கிறது. அந்த அடுத்த கட்டம் தான் எண்கள். ஏன்னா இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு மரம் இருக்கு. அதை மொழியில குறிப்பிடலாம். இப்போ நாலு மரம் இருக்குன்னா என்ன சொல்லுவோம்? மரம், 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 மரம் அப்படின்னு நாலு தடவை சொல்லுவோமா? ஒரு தோப்பு. அதனால தான் வந்து மொழியில வந்து தோப்புங்கிற ஒரு கருதுகோள் உருவாச்சு. ஒரு மரம்ங்கிறது தனி மரத்தை குறிக்குது. தோப்புங்கும்போது கூட்டமாக இருக்கிற மரங்களை குறிக்குது. ஆனால் அது எத்தனை மரங்கள் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு தோப்பை விட இன்னொரு தோப்பு பெருசான்னு சொல்ல முடியாது. ஒப்பிட முடியாது மொழியில. அந்த இடத்துல தான் எழுத்து சாரி எண்கள் தேவைப்படுது. அப்போ எண்களை வச்சு நாலு மரம்னு சொல்ல முடியுது. அப்போது ஒரு தோப்புல எவ்வளோ மரங்கள் இருக்குன்னா நானூறு மரங்கள் இருக்குன்னு சொல்கிறோம். இப்போ இன்னொரு தோப்புல எவ்வளோ மரங்கள் இருக்குது? ஐநூறு மரங்கள். அப்போ இரண்டு தோப்பையும் நம்ம ஒப்பிட முடியும். இதற்கு முன்னால் வந்து மொழியை கொண்டு ஒப்பிட முடியாது. எண்கள் வந்ததுக்கப்புறம் மொழியை ஒப்பிட முடியும், எடை போட முடியும், கணக்கு பண்ண முடியும். ஸோ எண்கள் ரொம்ப முக்கியம். அதனால தான் ஔவையார் வந்து எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும்னு சொன்னாங்க. ஸோ பேச்சுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. அவரே தான் சொல்லியிருக்காரு, கற்றலின் கேட்டல் நன்றுன்ட்டு. கற்பதற்கு கேட்பது தான் எளிய வழி. ஏன்னா அந்த கேட்பதில் அந்த உயிர் த உயிர்ப்பு தன்மை இருக்குது அந்த மொழியில், அந்த பேச்சில். அதனால அது எளிதில் கற்றுக்கொள்ள முடியும் யாராக இருந்தாலும். அதே சமயம் அந்த பேச்சை காட்டிலும் என்னன்னு சொல்றாரு, எண்ணும் எழுத்தும் கண்ணென தகுங்கிறாங்க. பேச்சை பற்றி அவர் பேசலை. ஏன்னா பேச்சுக்கும் கண்ணுக்கும் சம்மந்தம் கிடையாது. வாய் இருந்தால் பேசிக்கிட்டே இருக்கலாம், காது இருந்தால் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் புரிந்து கொள்ள முடியுமா?
எவ்வளோ பேர் அப்படியே பே- பேச்சை கேட்டு தூங்கி போயிடுறோம். ஸோ புரிந்து கொள்ளணும்னா எழுத்து வேணும். எழுத்தில் வா எழுதுனதை புரிந்து கொள்ள முடியும் முடியும் போது தான் ஒருவர் உண்மையாலே கற்றுக்கொள்கிறாருன்னு சொல்ல முடியும். ஏன்னா அப்போ வந்து அந்த எழுதினவர் கூட கிடையாது. எழுதினவர் எழுத பேசுனா நம்ம உடனே குறுக்கா கேள்வி கேட்டு நம்ம சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணி புரிந்து கொள்வது எளிது. ஸோ பேச்சு மொழி மூலமாக கற்றுக்கொள்வது ஒரு விதத்தில் எளிது. ஆனால் புத்தகத்தை வாசித்து புரிந்து கொள்வது எளிது கிடையாது. அப்போ கேள்வி எழுந்தால் என்ன செய்வோம்? சந்தேகம் வந்தால் என்ன செய்வோம்? எப்படி தீர்த்து கொள்வோம்? நம்மளே சிந்திக்க வேண்டியது இருக்கும். யாரும் கூட இருக்க மாட்டாங்க. நம்ம வாச- வாசிக்கிற புத்தகத்தை எல்லாருமே வாசிச்சிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அப்போது எழுத்து முக்கியமாக இருக்குது. அப்போ எழுத்தின் அடுத்த கட்டம் எண். எண்கள் இன்னும் முக்கியம். அது இன்னும் பண்பாட்டின் உச்சம்னு சொல்லலாம். ஏன்னா ஆஹ், தத்துவங்கிறது பெரும்பாலான தத்துவ அறிஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா த- கணிதத்தை அடிப்படையாக கொண்டவர்கள். ஏன்னா கணிதம் வந்து துல்லியமானது. கணிதத்தில் பொய்யே சொல்ல முடியாது. நான் இதை குறித்து முதல்லயே எண்ணும் எழுத்தும்னு ஒரு காணொளி வெளியிட்டிருக்கேன். ஏன்னா எப்படி வந்து இப்போ எழுத்தை கொண்டு ஏமாத்துற மாதிரி எண்களை வச்சு ஏமாத்துறாங்க. இப்போ எழுத்தில் யார் வேணால் என்ன கதை வேணால் விடலாம். ஏன்னா இப்போ இணையம் வேற இருக்குது, நினச்சதை எழுத முடியும், எப்படி வேணாலும் வேஷம் போட முடியும். அதே மாதிரி எண்களை வைத்தும் கதை அடிக்கலாம். எவ்வளோ பேர் வந்து என்னுடைய தளத்தை வாசிக்கிறாங்கன்னு ஒரு எழுத்தாளர் சொல்ல எப்படி நாம் நம்ப முடியும்? அவருக்கு எவிடன்ஸ் கொடுக்கலாம் இல்லையா? அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எவிடன்ஸ் கொடுத்தா குட்டு வெளிப்பட்டுரும். ஸோ எண்களால் பொய்யே சொல்ல முடியாது. இப்போ அதனால தான் நான் சில காணொலிகளை வெளியிட்டிருக்கேன். நான் எப்படி என்னுடைய யூடியூப் சேனலை கவனிக்கிறாங்க, நான் வந்து நம்பர் ஆஃப் வியூஸ் நான் பார்க்கறது அதுக்கு மதிப்பு கொடுக்கறது கிடையாது. ஏன்னா திடீர்னு யூடியூப் தானாக ப்ரொமோட் பண்ணும், திடீர்னு ஐநூறு அறநூறு ஹிட்ஸு காமிக்கும். ஆனால் பார்த்தா எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்கன்னு பார்த்தா எல்லாருமே ஏழு செகண்ட் எட்டு செகண்ட் பார்த்துருப்பாங்க இருபது நிமிட காணொலியை. அப்போ அதை எப்படி நான் அளவுகோலாக எடுத்துக்கொள்ள முடியும்? சப்ஸ்கிரைபர்ஸு அது ஒரு விதத்தில் நம்பிக்கை தரக்கூடிய எண் தான். அறுநூற்றம்பதுக்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு காணொலியும் மினிமம் ஒரு ஐநூறு பேராவது பார்த்தா நல்லாயிருக்கும். ஆனால் ஐம்பது பேர் பார்க்குறதே அதிகமாக இருக்குது. அப்புறம் நான் சொல்லியிருந்தேன், ஒரு ஒரு காணொலியில் ஆடியோவே இல்லாமல் இருந்தது. அந்த காணொலிக்கு ரெண்டு பேர் லைக் போட்டிருக்காங்க. இது எதன் அடிப்படையில் லைக் போட்டாங்க? அந்த இத்தனைக்கும் அதில் ஒன்று படம் கூட இல்லை, கிடையாது, வெறும் எழுத்து தான் இருந்தது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ எண்களும் பொய் சொல்லக்கூடும்.
நம்ம அந்த மாதிரியான ஒரு வ- காலகட்டத்தில் இருக்கோம். ஆனால் அடிப்படையில் எண்கள் உருவானது அதற்காக இல்லை. எண்கள் வந்து அந்த துல்லியத்தன்மை இருக்குது. பை கேள்விப்பட்டிருக்கோம் கணிதம் தெரிந்தவங்களுக்கு இல்லையா? இருபத்தி ரெண்டு பை ஏழு அது ஒரு முக்கியமான ஒரு எண், அது ஒரு விகிதாச்சாரம். அதை போல் வேறு சில நம் நான் எண்களும் இருக்குது. ஒரு எனக்கு சட்டுன்னு நினைவுக்கு வர மாட்டேங்குது. அந்த சில ரேஷியோஸ் எல்லாம் குறிப்பிடுவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப துல்லியமாக இருக்கும். அதை வச்சு பிரபஞ்சத்தை பல நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும். பிரபஞ்சத்தை வந்து நாம் எப்படி மொழியால் வெளிப்படுத்துகிறோமோ அதே மாதிரி எண்களால் பிரபஞ்சத்தை வெளிப்படுத்துகிறவர்களும் இருக்காங்க, அத்தகைய அறிஞர்களும் இருக்காங்க. எண்கிறது இன்னும் துல்லியமானது, அது கத்தியை போல் ஷார்ப்பானது. அது அதில் பொய்க்கு இடமே கிடையாது. மனிதன் வந்து எதை கொண்டு வேணாலும் பொய் சொல்லுவான். அதுவும் தமிழர்கள் சொல்லவே தேவை கிடையாது. பொய் சொல்கிறது கூச்ச நாச்சம் இல்லாமல் சொல்கிற சொல்லக்கூடிய ஆள் நம்பவும் கூட செய்வோம் அதை. ஆனால் உண்மையில் வந்து எண்களை கொண்டு யாராலும் எளிதில் பொய் சொல்ல முடியாது. ஏன்னா எண்கள் வந்து அவ்வளோ தரவுகளை கொண்டு உருவாக்கப்படுபவை. ஸோ அந்த வாசகர் சொன்னது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எண்ணங்கள் அப்படின்னா நம்முடைய எண்ணங்களுக்கும் எண்களுக்கும் என்ன சம்பந்தம் யோசிச்சு பாருங்க. இதுதான் இது இதுதான் ஒரு தமிழோட அழகு. நான் ஒரு இடத்த சொல்லியிருப்பேன், ஏகாந்தம்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பேன். அருமையான வார்த்தை அது. ஏகம் ப்ளஸ் அந்தம் இரண்டும் சேர்ந்தது அது. அந்தம்னா முடிவு, ஏகம்னா எல்லாம், எல்லாமே முடிஞ்சிருச்சு, இப்போ நாம் மட்டும்தான் இருக்கோம். அதுதான் ஏகாந்தமான நிலை. அப்புறம் நான் வந்து பன்னெண்டாவது வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு காலேஜுக்கு போனேன். அப்போது ஏற்கனவே தெரிஞ்சதெல்லாம் அந் தமிழ் வார்த்தைகளுக்கு ஆங்கிலத்தில் அர்த்தம் கரு தெரிந்து கொள்ள வேண்டியதாக இருந்தது. அப்போ திசை வேகம்னா வெலாசிட்டின்னு கேள்விப்பட்டேன். திசை வேகம்னா அந்த வார்த்தையே நம்மளுக்கு விளக்குது. வேகம் ஒரு குறிப்பிட்ட திசையில் செல்லும்போது அதான் திசை வேகம். முடுக்கம், ஒரு சாதாரணமாக போய்கிட்டு இருக்கிற பொருள் திடீர்னு வேகம் அதிகரிக்குது, அதை முடுக்கி விடுறோம், அது முடுக்கம். இப்படி ரொம்ப நுட்பமான வார்த்தைகள் இதெல்லாம் சாதாரண வார்த்தைகள் கிடையாது. தமிழ்மொழி செம்மொழின்னா அது இரண்டாயிரம் வருடங்கள் பாரம்பரியம் கொண்டது. எவ்வளவு தலைமுறையாக அதை பேசிட்டு வந்திருப்போம், எழுதிட்டு வந்திருப்போம். எவ்வளோ மனிதர்கள் அதை வந்து செம்மைப்படுத்திக்கிட்டே வந்திருப்பாங்க. ஒரு ஆற்றில் கிடக்கும் கூழாங்கல் வந்து சாதாரண கல்லாக தான் இருந்திருக்கும், காலமோடாக இருந்திருக்கும். அது அந்த தண்ணி பட்டு பட்டு அதில் உருண்டு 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 கூழாங்கல் ஆயிருக்கு. அதுக்கு எவ்வளோ நாட்கள் எடுத்திருக்கும். அதை போன்றதுதான் தமிழ் மொழி.
நான் ஒரு இடத்துல வாசித்தேன், தமிழ் மொழியில் வந்து தமிழ் எழுத்துக்களே வந்து இந்த பனை ஓலையில் எழுதுறதுக்காக உருவாக்கப்பட்டவை. அதன் பொருட்டு அது கூரான எழுத்துக்கள் மிகவும் குறைவு, எல்லாம் வளைவு நெளிவு கொண்ட எழுத்துக்கள். அப்புறம் தமிழ் மொழியில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து அந்த உயிர்மெய் எழுத்துக்கள். இப்போ ஆங்கிலம் போன்ற லத்தீன் எழுத்து நான் மொழிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உயிர் எழுத்துக்களும் உண்டு, மெய் எழுத்துக்களும் உண்டு. ரெண்டும் தனித்தனியாக தான் இருக்கும். ஆப்பிள் அப்படின்னா ஏபிபிஎல்இன்னு எழுதுகிறோம். அதில் ஆங்கிறது உயிர் எழுத்து. அதே தமிழில் எழுதும்போது ஆப்பிள் தான் எழுத முடியும். ஆனால் உயிரெழுத்து அப்படின்னு சொல்லும்போதே ரேன்னு ஒரு வருது. அதை எழுதுற ஆங்கிலத்தில் எழுது தம் எழுதணுன்னா அப்படி எழுத முடியாது. அந்த ரேங்கிற எழுத்து கிடையாது. ஆர் இ சேர்ந்தது தான். ஆர் ஒரு தனி எழுத்து, ஈங்கிறது ஒரு தனி எழுத்து. ரெண்டும் சேர்ந்து ரே ஆகாது. ஸோ இந்த மாதிரி நிறைய நுட்பங்கள் இருக்குது. இதெல்லாம் கவனிச்சோம்னாலே ரொம்ப சுவாரஸ்யமாயிரும். சாதாரண விஷயங்களில் நீங்கள் பேருந்தில் போயிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு எந்த போர்டை பார்த்தா கூட உங்களுக்கு யோசிக்கலாம் அதை குறித்து. உண்மையில் அப்போ அப்படி இப்படி தான் மொழி வளரும். மொழியில் இருக்கிற நுட்பங்களை நம்ம எல்லா இடத்துலையுமே கவனிக்கணும். எல்லா பேருந்துகள்லையும் திருக்குறள் எழுதியிருக்கு. எவ்வளோ பேர் அதை வாசிக்கிறோம், புரிந்து கொள்ள முயற்சிக்கிறோம். இதெல்லாம் விட்டுட்டு தமிழ் திரைப்படத்துக்கு பேர் வைக்க, தமிழில் பேர் வைக்கிறதுனால திரைப்படம் வளர்ந்த தமிழ் மொழி வளர்ந்துராது. அப்போ அதன் அடுத்த கட்டம் எழு எண் எண்கள் வந்து யூனிவர்சல். ஒரு மொழிங்கிறது கூட ஒரு பண்பாட்டுக்குரியது. எண்கள் வந்து உலகம் எல்லாவற்றுக்குமான ஒரு மொழி, அது பொது மொழி. கிட்டத்தட்ட ஆங்கிலம் அந்த நிலை அடைஞ்சிட்டு இருக்கு. இருந்தாலும் ஆங்கிலம்ங்கிறது ஒரு மொழி தான். ஆனால் எண்கள் அப்படி கிடையாது. அதனால தான் வந்து எங்கேயோ இருந்த ராமானுஜத்தை வந்து மேலை நாட்டினர் அறிந்து கொண்டு கொண்டாட முடிஞ்சிச்சு. நம்ம ஊரில் அவரை மதிக்கவே கிடையாது. ஏன்னா நம்ம ஊரில் நம்மளுக்கு தமிழும் தெரியாது, ஆங்கிலமும் தெரியாது, கணிதமும் தெரியாது. நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கிட்டா தெரிஞ்சுக்கிறது ஆர்வம் காட்டினாதான் அதுக்கு மதிப்பும், அது அதில் தெரிஞ்சவங்களை ம நான் மரியாதை கொடுப்போம். நம்மளுக்கு எதை பற்றியுமே நம்மளுக்கு கவலை கிடையாது. ஆனால் தமிழ்னா சொன்னாலே தமிழன் என்றொரு என்றோர் இனம் உண்டு, தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டுன்னு டயலாக் பேசுவோம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடின்னு சொல்லுவோம். அப்புறம் திருமூலர் மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தார் அப்படின்னு கதை விடுவோம். மூவாயிரம் ஆண்டுகள்னால் அந்த எண்களுக்கு என்னென்ன அர்த்தம் தெரியுமா?
அப்புறம் ஒரு விக்கிபீடியாலேயே விக்கிபீடியாவின் இணைய அதை சக இணையதளம் ஒன்றில் தமிழ் மொழியில் பதினைந்து லட்சம் சொற்கள் இருக்குன்னு க- குறிப்பு பார்த்தேன். உலகத்திலேயே அதிக சொற்களை கொண்ட மொழின்னு யாரோ போட்டிருக்காங்க. அதை கண்டிப்பாக தமிழன் தான் போட்டிருப்பான். ஏன்னா வேறு யாருக்கு தெரிஞ்சிருந்தாலும் அவ்வளோ வார்த்தைகள் இருக்குன்னு தெரிஞ்சிருக்க முடியாது. பதினஞ்சு லட்சம் சொற்கள்னால் கவுண்ட் பண்ணி பார்க்கணும் எவ்வளோ சொற்கள்ன்ட்டு. என்ன அதான் சொல்கிறேன் இல்லையா, இப்படிலாம் வந்து நம்ம போலித்தனமாக நம்மளை முன் வச்சு போலியாக நம்மளை விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதன் மூலமாக நம்முடைய அறிவை நம்ம பறைசாற்றல, நம்ம முட்டாள்தனத்தை நம்ம பறைசாற்றிக்கிட்டு இருக்கோம். இது நான் வேறு இப்போ தான் வேற ஒரு காணொலியில் பேசினேன். இப்போ செயற்கை நுண்ணறிவு வந்ததுக்கப்புறம் மொழி முக்கியத்துவம் இழந்துக்கிட்டே இருக்குது. இப்போ என்னுடைய காணொளிகள் தானாகவே ஆங்கிலத்தில் மொழி மாற்றம் செய்வதற்கான வசதிகள் இருக்குது. ஆங்கிலத்தில் இருக்கிறதையும் தமிழில் மொழி மாற்றம் செஞ்சு கொள்ள முடியும். ஸோ நீங்கள் தமிழ் மாத்திரம் தெரிஞ்சுக்கிறதுனால எந்த பயனும் கிடையாது. இப்போ ஆங்கிலம் தெரிஞ்சால் தான் ஒரு உருப்படியாக இந்த மாதிரி ஒரு படத்தையாவது உருவாக்க முடியும். ஸோ நாம் தான் இதை புரிந்து கொள்ளணும். நம்மளுக்கு தெரிஞ்சது ஒரு மொழியாக இருந்தாலும் அதை ஒழுங்காக தெரிஞ்சுக்கணும். மொழியை ஒழுங்காக கற்றுக்கிட்டால் தான் நம்ம மொழியோட எல்லை புரியும். இன்றைய எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டெக்னாலஜி வளர்ந்துக்கிட்டே போகுதுன்னா மொழியின் எல்லையை தா கா தாண்டி மனிதன் சிந்திக்க சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. கணிப்பொறி அதன் அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டது. கணினி நிரல்களும் மொழியினால் தான் உருவாக்கப்படுது. ஜாவாங்கிறது மனிதன் உருவாக்கிய ஒரு கணினி நிரல் மொழி. அதற்குன்னு சின்டாக்ஸ் இருக்குது, அதற்குன்னு கிராமர் இருக்குது. நம்ம எங் நம்ம எங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னு யோசிக்கணும். இப்போ எழுத்த எழுத்து அதாவது மொழியில் மூணு இருக்குது இல்லையா, ரெண்டு இருக்குது அட்லீஸ்ட், பேச்சு மொழி எழுத்து மொழின்னு இருக்குது. நம்ம பேச்சு மொழியே நம்ம சரியாக பயன்படுத்துறதில்ல. தமிழில் பேசப்படும் உரைகள்லாம் கேட்டால் வெறும் உணர்ச்சி கொந்தளிப்பாக தான் இருக்குது, எந்த கண்டென்ட்டுமே இருக்காது. அப்படியே ரத்தம் கொதிக்க பேசுவான், நம்மளும் நரம்பு புடைக்க வீட்டுக்கு வருவோம். எழுத்து யாராவது எழுத்தை வாசிக்கிறோமா? எவ்வளோ பேர் வாசிக்கிறோம்? இது ரெண்டும் தெரிஞ்சால் தான் அதுக்கப்புறம் தான் நம்ம எண்கள் அதை குறித்தெல்லாம் யாருக்கும் புரிதல் இருக்குமா? அதான் சொல்கிறேன், தமிழ் எழுத்தாளர்களுக்கே எண்களை பற்றி எதுவும் தெரியாது. அவங்களே இன்னும் சங்க இலக்கியத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க, மகாபாரதத்தை பற்றி தான் எழுதிட்டு இருக்காங்க.
இவங்க யாரும் வந்து நவீன காலத்தில் வாழ்கிறதே கிடையாது. எல்லாம் கடந்த கால பெருமைகளை பேசிக்கிட்டு அப்படியே வீராப்பா நெஞ்ச நிமித்தி திரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் புரிஞ்சால் அடுத்தது தான் எண்களை குறித்த சிந்தனையே வரும். அதனால தான் அந்த எதிர்வினை ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி தந்தது. அதை குறித்து அப்போவே பேசணும்னு நினச்சேன், இப்போ தான் நேரம் வந்திருக்கு. சரி, யோசிச்சு பாருங்க. யாராவது ஒரு சிலராவது யோசிக்கலாம். ஏன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி எவ்வளோ வியூஸ் வந்தாலும் எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருந்தாலும் உண்மையாக புரிந்து கொள்வது ஒரு சிலர் தான். போதும் அந்த ஒரு சிலர்கள், அதுவே ரொம்ப அதிகம் தோணுது எனக்கு இப்போது. இதெல்லாம் நாம தான் யோசிக்கணும். கூட்டமாக சேர்ந்து இதெல்லாம் சிந்திச்சு அதன் மூலம் நம்ம வாழ்க்கை மேம்படாது. நம்ம வாழ்க்கையில் நாம் உருப்படணுன்னா அதற்கான முழு பொறுப்பும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. நாம் மேற்கொள்ளும் முடிவுகளின் அடிப்படையில் தான் நம் வாழ்க்கை அமையும். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.